ஆனா நான் வந்து அந்த தருணம் பார்த்திருக்கிற கொக்கு மாதிரி ஆள், கொத்துறதுக்கு டைம் பார்த்திருக்கிறேன்.
ரைட், நம்ம ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம், நான் தருணம் பார்த்து கொட்டக்கூடிய கொக்கு, அந்த டைம் வரும் வரை இருந்து கொத்துவேன், நீங்கள் என் கட்சியில் யாருமே பச்சோந்தி அரசியல் செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப பூரிப்பாக பேசியிருந்தார். அவருக்கு இப்பயாச்சும் கொஞ்சம் என்ன நடக்குதுங்கிறது புரிஞ்சிருக்குதுங்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம்தான்.
ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானம் சம்பந்தமான கொஞ்சம் கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இன்றைக்கு இதில் கட்சி ஒரு தீர்மானம் எடுத்த பிறகும் இதில் சும்மா அங்கங்கே ஒளிஞ்சு விளையாடுற வேலை நடந்தால் அப்போ என்ன தலைவர் தெரிகிறது நேர்மையான கோபம் ஒன்று வரதான் செய்யும். நேர் அது நேர்மையினமான கோபம் இல்லை, இது நேர்மையான கோபம். இதுக்கு யாரும் என்னோட கோரிக்கை தேவையில்லைன்னா நாங்கள் எல்லாம் கூடி முடிவெடுத்துக்கிட்டு இப்போ நாம் போட்டு போகிறோம். இன்னும் மேடை ஏறாமலும் ஒளிஞ்சிக்கிட்டு அஞ்ஞாத வாசம் புரிகிறார்கள். இந்த இத்தால இருக்கிற பொம்பளை மாதிரி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இத்தாலன்னாலும் சோகத்தில் இருக்கேன்னு சொல்ல மாப்பிள்ளை தானு இது மார்க்க கடமை, அது செய்ய வேண்டிய விஷயம், அது பிரச்சனை இல்லை. இது ஏதோ இந்த இந்த ரணில் விக்ரமசிங்கைக்கு ஆயுதா இருக்கிறார்கள், இது மார்க்க கடமை இது. அப்ப இந்த விஷயம் இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் எங்களுக்கு.
அந்த கட்சி இப்பொழுது எடுத்திருக்கின்ற முடிவுகளின் அடிப்படையிலே அந்த கட்சியினுடைய முடிவுகளை யாரு மீறி போறாங்களோ அவங்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற விதத்துல தான் அந்த கட்சியினுடைய பிரதி தலைவர்களில் ஒருவரான ஹரீஸ் எம்பி இப்ப அந்த கட்சியினுடைய பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரா இல்லையாங்கிற கொஸ்டின் அப்படியே இருக்க கட்சியினுடைய பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு காரணம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நாங்க சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குகிறோம் அப்படின்னு அறிவித்திருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களான ஃபைசல் காசிம், அதே போன்று தௌஃபீக் எம்பி, அதே நேரத்தில் கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம், இவங்க மூணு பேரையுமே நாங்க குருநாகல்ல நடந்த சஜித் பிரேமதாசவினுடைய மேடையில் அந்த கூட்டத்தில் வச்சு காணக்கூடியதாக இருந்தது. ஆனா வேறு யாரையுமே காண கிடைக்கல. ஆனால் சஜித் பிரேமதாசவினுடைய மேடையில ஏறுமாறு இதே ஹரீஸ் எம்பிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டாலும் அவர் தொடர்ச்சியாக அதை மறுத்து வந்ததாகத்தான் சில தகவல்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் அவரை கட்சியிலிருந்து அந்த கட்சியினுடைய பொறுப்புகளில் இருந்து நீக்கி இருப்பதாக அந்த கட்சியினுடைய செயலாளரினுடைய கையொப்பத்துடன் ஒரு கடிதமும் வெளியிடப்பட்டிருந்தது. இதுல எனக்கு புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இப்பொழுது ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாங்க ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. இப்ப கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் கட்சி என்ன சொல்கிறதோ அதை கேட்காதவர்கள் கட்சிக்குள் இருக்க முடியாது என்ற கோணத்தில் தான் முடிவுகள் எடுக்கப்படுது. ஆனால் இதே கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு கையை தூக்கின நேரத்துல ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட பொழுது அந்த விடயங்களை மேற்கொண்டு கொண்டிருந்த கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு இன்னும் அதிகாரத்தை அதிகரிக்கிற வகையில அவருக்கு அதிகாரத்தை வழங்கிய அந்த உறுப்பினர்கள் அதே கட்சிக்குள்ள இருந்தாங்க. அப்பொழுதும் அந்த கட்சிக்கும் அவர்களுக்கும் இடையில விரிசல்கள் இருந்தாலும் கூட கட்சி அவர்களுக்கு எதிராக சரியான நடவடிக்கை எடுத்ததா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. காரணம், ஹாஃபிஸ் நசீர் அகமது சட்ட ரீதியாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் இதே ஹரிஸ் எம்பி அப்பொழுதும் அதே இடத்திலேயே இருந்தார். ஆனால் அவரை எப்பொழுது நீக்காதவர்கள் இப்பொழுது நீக்குவதற்கு முயற்சி செய்வது என்பது இது எந்த அளவுக்கு நியாயமானது என்ற மிகப்பெரிய கேள்வி இதற்குள்ளே எழுகிறது. ஏன்னா தேர்தலில் நாங்க சொல்றவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலைன்னா நாங்க உடனடியாக அவரை விலக்கிடுவோம். ஆனா சமூகத்துக்கே தீமை பயக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒருத்தர் கையை தூக்கினாலும் அவர் கட்சிக்குள்ள இருப்பாரு, நாங்க மன்னிப்பு கொடுப்போம், மன்னிப்பு கொடுத்து எல்லாத்தையுமே மன்னிச்சு அவரை கட்சியோட நாங்க சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற விதத்துல தான் காத்தாங்குடியில நடந்த பேராளர் மாநாட்டில் இதே கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் பேசியிருந்தார். அந்த நேரத்தில் அவர் ஞாபகப்படுத்தி இருந்த விஷயம், பழசை எல்லாமே நம்ம மறந்துட்டோம், இனி புதுசுக்கு மட்டும்தான் எங்களுடைய முக்கியத்துவம் கொடுக்கப்படும். எனவே எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு அப்பால் போக மாட்டார்கள், நடந்தவற்றுக்கு நாங்கள் மன்னிப்பு கொடுத்து விட்டோம் என்று அவர்கள் அறிவித்து விட்டு விட்டார்கள். நடந்தவற்றுக்கு மன்னிப்பு கட்சி கொடுத்துட்டா போதுமா? மக்கள் மன்னிப்பு கொடுத்ததா அர்த்தமாகிருமா? இந்த கேள்விக்கும் இதே ரவுஃப் ஹக்கீம் பதில் சொல்லுவாரா இருந்தா ஈஸியா இருக்கும். இதே ரவுஃப் ஹக்கீம் பல மேடைகள்ல கொரோனாவினால் உயிரிழந்த உடல்கள் எரிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாகவும் பீரங்கித்தனமாக பேசி வர்றார். நிறைய மேடைகள்ல துள்ளி குதிச்சு பேசுகிறார். எம்பா, எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட நேரத்தில் சஜித் பிரேமதாச தான் வந்து போராடினார், அந்த போராட்டத்திற்கு வந்ததே பெரிய விஷயம். அங்க சிங்கள ஓட்ஸ் உடைஞ்சிரும்னு அவர் பார்க்கல, சிங்கள மக்களுடைய அவதானம் திசை திரும்பும் அப்படின்னு பார்க்கல, எங்களுடைய மக்களுக்காக பாதைக்கு வந்து குரல் கொடுத்தார், அதை யாருமே மறுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப அழகா பேசியிருந்தார். ரவுஃப் ஹக்கீம் சொல்வதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அந்த உண்மையான கருத்துக்கு என்னிடத்திலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சஜித் பிரேமதாச பாதைக்கு வந்து போராடினார் அப்படிங்கிறதுக்காக இந்த சிறுபான்மை மக்களாகிய நாங்க சஜித் பிரேமதாசவுக்கு ஓட் பண்ணணுமா? இந்த ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் எனக்குள்ள இருக்குது. இன்னொரு பக்கத்துல அந்த கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட நேரத்துல அதே நாடாளுமன்றத்துல இருந்த பல பேர் குரல் கொடுத்திருந்தாங்க. குறிப்பாக கலகொடாத்தே ஞானசார தேரர் கூட அது முஸ்லிம்களினுடைய ரைட்ஸ், அதை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அப்படின்னா கலகொடாத்தே ஞானசார தேரர் நல்லவர் ஆகிருமா? அவர் பக்கம் முஸ்லிம்கள் சிறுபான்மை மக்கள் நீங்கள் சொல்வது போன்று இப்ப போய் நிக்கலாமா? எனவே இந்த கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட விவகாரத்திலே நாங்கள் தான் போராடினோம், நாங்கள் தான் வெள்ளை கொடி கட்டினோம், என்று நீங்கள் வாய்கூசாமல் சொல்லுகின்ற பொழுது அதனுடைய உண்மை நிலை, அந்த போராட்டம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தெரியும். அது உங்களுக்கு மட்டும் நினைவில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீனும் நாங்க சஜித் பிரேமதாசவுக்கு தான் ஆதரவு, ரணிலோடு எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை, அவர் மேல எங்களுக்கு நல்லெண்ணம் இருக்குது, ஆனால் ரணிலோடு இருக்கக்கூடியவர்கள் தான் சரியில்லை அப்படின்னு நிறைய மேடைகள்ல பேசி வர்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி இருக்கின்ற ராஜபக்ஷக்களை பற்றி தான் அவர் பேசுகின்றார். நிறைய இனவாதிகள் அங்கே இருக்கிறாங்க, எங்களுடைய ஜனாசாக்களை எரித்தவர்கள், எங்களுடைய மௌலவிமார்களை சிறையிலே அடைத்தவர்கள், எங்களை சிறையிலே அடைத்தவர்கள் அந்த பக்கம்தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் நாங்க எப்படி சப்போர்ட் பண்றதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரிஷாட் பதியுத்தீன் பேசி வர்றதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது.
ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை பொறுத்தவரையிலே எங்களிடத்திலே நல்லெண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் அவரோடு சேர்ந்திருக்கின்ற கூட்டம் யார் இந்த நாட்டிலே ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை செய்த அநியாயமாக எங்களுடைய உலமாக்களை அடைத்தாரோ, என்னை போன்ற அரசியல்வாதிகளை அடைத்தாரோ, எங்களுடைய கிசா சுப்புல்லா போன்ற கல்விமான்களை சிறையிலே கொண்டு போய் காரணம் இல்லாமல் அடைத்தாரோ, அதே போல எங்களுடைய தாய்மார்களும் பிள்ளைகளும் கதற கதற தந்தையுடைய மையத்தையும் தாயுடைய மையத்தையும் பிள்ளைகளுடைய மையத்தையும் இருபது நாள் குழந்தையுடைய மையத்தையும் பறைக்க துடிக்க எரித்த எரிப்பதற்கு உத்தரவிட்ட அந்த ஜனாதிபதியோடு கை கோர்த்துக் கொண்டிருந்தவர்கள் இன்று அவரோடு யாரோடு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும்.
ஆனா ரிஷாட் பதியுத்தீனுக்கு ஒரு பக்கம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளரின் பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை நான் ஞாபகப்படுத்தினா இதுக்கப்புறம் மேடைகள்ல பேசுற நேரத்துல ஏன்பா எங்களிடத்திலையும் ஒரு நல்ல இனவாதி இருக்கிறார் அப்படின்னு உங்களுக்கு பேசக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒருத்தர் தான் பாட்டலி சம்பிக்க ரணவக்க. ஜிஹாத் அல் கைதா அப்படிங்கிற புத்தகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு தெரியல. இந்த பொதுபல சேனா எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அந்த புத்தகம். அந்த புத்தகம் எழுதப்பட்டதில் இருந்துதான் இந்த நாட்டுக்குள்ளே இனவாதம் மெது மெதுவாக தலை தோங்கியது இப்பொழுது இருக்கின்ற பட்டியலின் அடிப்படையில் என்பதை நீங்க ஒருவேளை மறந்திருக்கலாம். ஆனா இந்த நாட்டினுடைய மக்கள் யாருமே மறக்கவில்லை. பாட்டலி சம்பிக்க ரணவக்க பத்திரிகைகளுக்கு எப்படி எழுதினார்? பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த நாட்டிலே இருக்கின்ற மதரசாக்களில் தான் தீவிரவாதம் போதிக்கப்படுகிறது, அங்கிருந்து தான் இந்த தீவிரவாதிகள் உருவாகிறார்கள் என்ற கோணத்திலே எல்லாம் அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். அதே பாட்டலி சம்பிக்க ரணவக்கவை உங்களுடைய பக்கத்து கதிரையிலே வைத்துக் கொண்டு நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த நாட்டிலே இருக்கின்ற முஸ்லிம்களினுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வு கடக்கக்கூடிய ஒரே தலைவர் சஜித் பிரேமதாச என்று. இதிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீ சப்போர்ட்டா பேசுறிய அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள வந்தால் அது உங்கள் சிந்தனை ரீதியிலான மாற்றம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க ரணில் சரியோ இல்ல சஜித் சரியோ இல்ல நாமல் சரியோ அனுரகுமார திசாநாயக்க சரியோ பிழையோ என்பதற்கான ஒரு பதிவு கிடையாது இந்த பதிவு. ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு குற்றம் சாட்டப்படுகிறது, அந்த பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த குற்றம் சாட்டிக் கொள்கின்றவர்கள் இந்த நாட்டிலே கடந்த எழுபது வருடங்களாக இப்படியே தான் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தார்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை கொடுத்ததாக இல்லை. ஒரு காலத்திலே ரணில் விக்ரமசிங்க தான் இந்த நாட்டுக்கு இருக்கின்ற ஒரே தீர்வு என்று பேசிய ரிஷாட் பதியுத்தீன் இப்பொழுது சொல்கிறார், இல்லை சஜித் பிரேமதாச தான் ஒரே தீர்வு என்று. ஒரு காலத்திலே நான் பதினோரு உயிர்களை ரணில் விக்ரமசிங்கவுக்காக பலி கொடுத்திருக்கிறேன் என்று சொன்ன அதே ரவுஃப் ஹக்கீம் இப்பொழுது சஜித் பிரேமதாசவின் பக்கம் நிற்கிறார். எனவே மக்களாகிய நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் யார் பக்கம் நிற்க வேண்டும் என்பதை. மக்களுடைய நீதிமன்றத்தில் மக்களுக்காக வேலை செய்யாதவர்களை நிராகரிக்கின்ற தருணம் நிச்சயம் விரைவில் உங்களுக்கு வரும். அதனை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.